ஆசைங்கிறது நம்ம எல்லாருக்குமே உண்டானதுதான். ஆசை இல்லாத மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், அம்பால கும்பிடுறோம். மாம்பழ கலர் பட்டு, பச்சை கலர் பார்டர், இதே மாதிரி ஒரு சேலை என்கிட்டயும் இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு யோசிக்கிறோம். பைக்கில் போயிட்டு இருக்கோம், முன்னாடி ஒரு புது பைக்கு, இதை பார்த்தா இதே மாதிரி என்கிட்டயும் ஒரு பைக் இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு யோசிக்கிறோம். அதுவே குழந்தைங்களா இருந்தா பக்கத்து வீட்லயோ ஒரு கடையிலயோ ஒரு விளையாட்டு ஜாமான் பார்த்துட்டா இதே மாதிரி எனக்கும் ஒரு விளையாட்டு ஜாமான் வேணும்னு ஆசைப்படுறோம். அதனால ஆசை இல்லாத மனுஷனே கிடையாது. முற்றும் துறந்த முனிவரா இருந்தாலும் தாய்ங்கிறவ மேல அம்மாங்கிறவங்க மேல ஆசையோட தான் இருப்பாங்க. அந்த ஆசை இல்லாம முனிவர்கள் கூட இருந்ததில்லை. அப்படி பார்க்கும்போது நம்ம ஒவ்வொருவருக்கும் நம்மளோட தாய்கிட்ட எவ்வளவு பாசம் செலுத்துறோம்.
அப்போ உலகுக்கே தாயா அருள் பாலிக்கிற அம்பிகை நமக்கு எப்போ என்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்வா. அப்படிப்பட்ட உலகாளும் அன்னையான ஈசன் எம்பெருமானோட மனைவியான ஆதிபராசக்திய பத்தின ஸ்தல வரலாற இப்போ பார்க்கலாம். அன்னை ஆதிபராசக்தியோட முக்கியமான ஸ்தலங்கள் எல்லாமே முக்கியமான ஸ்தலங்கள் தான். அதுலயும் இப்போ டக்குன்னு ஒரு 3 ஸ்தலம் சொல்லுங்க அப்படின்னா என்ன சொல்வோம்? காஞ்சியில காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசியில விசாலாட்சி.
முதல்ல காஞ்சியில வீற்றிருக்கும் காமாட்சி அம்மனோட வரலாறை பற்றி பார்ப்போமா? காமாட்சி அப்படிங்கிற பெயருக்கு பொருள் என்னன்னு தெரியுமா? கருணையும் அன்பும் நிறைந்த கண்களை உடையவர் அப்படின்னு பொருள். முன்னொரு காலத்துல பண்டாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் இருந்தான். அவன் தான் 9 வயது சிறுமியால தான் மரணம் ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை பெற்றிருந்தான். அதனால ஏராளமான அட்டூழியம் செஞ்சுட்டு வரான். அப்போ தேவர்கள் இவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக கிளி வடிவம் எடுத்து காஞ்சியில உள்ள ஒரு செண்பக மரத்துல வீற்றிருந்து அம்பாள வேண்டுறாங்க. அப்போ இந்த அசுரன் கைலாயத்துக்கு போயிடுறான். அங்க போகும்போது அம்பாள் 9 வயது சிறுமியா அவனை அழிச்சிட்டு அவனோட பூத உடலை காஞ்சிக்கு எடுத்துட்டு வரா.
ஆனா அந்த சிறுமி யாருன்னு தேவர்களுக்கெல்லாம் தெரியல. தேவர்கள் பாலரூபிணியா வந்திருக்கிற அந்த சிறுமியான அம்பாள் கிட்ட கேக்குறாங்க, நீ யாருமா அப்படின்னு. உடனே அந்த பாலாம்பிகை வேடத்துல வந்திருக்க சிறுமி தேவர்கள் கிட்ட சொல்றாங்க, இந்த பண்டாசுரனோட உடலை பூமியில குழி தோண்டி அதுல புதைச்சு அதுக்கு மேல 24 காயத்ரி மந்திரத்தோட 24 அக்ஷரங்களை 24 தூணாக்கி ஒரு மண்டபம் எழுப்புங்க. மண்டபம் எழுப்பிட்டு அதுல ஒரு கதவு போட்டு மூடிருங்க. இரவு ஃபுல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. காயத்ரி மந்திரமோ ஏதோ ஒரு மந்திரம் சொல்லி இரவு ஃபுல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்து மறுநாள் காலையில கதவை திறந்து பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் நான் யாருன்னு அப்படின்னு சொல்றாங்க. உடனே தேவர்களும் பாலாம்பிகை சொன்ன மாதிரி காயத்ரி மந்திரத்தோட 24 அக்ஷரங்களை 24 தூணாக்கி கதவெல்லாம் போட்டு மண்டபம் எழுப்பி ராத்திரி ஃபுல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு காலையில கதவை திறந்து பாக்குறாங்க. அப்போ அங்க பாலாம்பிகை காஞ்சி காமாட்சியா தேவர்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த பாலாம்பிகையை பணிந்து ஒரு பாடல்.
அருள்மிகும் தேவி அன்னை பாலா திரிபுர சுந்தரி சரணம். அருள்மிகும் தேவி அன்னை பாலா திரிபுர சுந்தரி சரணம். இருள் தன்னை நீக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம். இருள் தன்னை நீக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம். திரிபுர சுந்தரி சரணம். பால திரிபுர சுந்தரி சரணம். திரிபுர சுந்தரி சரணம். பால திரிபுர சுந்தரி சரணம்.
மாரியை பொழியும் மாரியும் நீயே அன்புடன் வருவாயம்மா. மாரியை பொழியும் மாரியும் நீயே அன்புடன் வருவாயம்மா. காரியம் நடத்திடும் காளியும் நீயே இன்பமும் தருவாயம்மா. காரியம் நடத்திடும் காளியும் நீயே இன்பமும் தருவாயம்மா. நாளும் கோளும் ஏது சிவநாயகி துணை வரும்போது. நாளும் கோளும் ஏது சிவநாயகி துணை வரும்போது. அருள்மிகும் தேவி அன்னை பாலா திரிபுர சுந்தரி சரணம். இருள்தனை நீக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம். திரிபுர சுந்தரி சரணம் பால திரிபுர சுந்தரி சரணம். திரிபுர சுந்தரி சரணம் பால திரிபுர சுந்தரி சரணம். அருள் நவராத்திரி ஒளி விளக்கேற்றி சரணடைந்தோமே தேவி. அருள் நவராத்திரி ஒளி விளக்கேற்றி சரணடைந்தோமே தேவி. வரம் தர நீயே இருகரம் நீட்டி வருவாயம்மா தேவி. வரம் தர நீயே இருகரம் நீட்டி வருவாயம்மா தேவி. சாமுண்டேஸ்வரி தேவி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தேவி. சாமுண்டேஸ்வரி தேவி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தேவி. அருள்மிகும் தேவி அன்னை பாலா திரிபுர சுந்தரி சரணம். இருள்தனை நீக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம். திரிபுர சுந்தரி சரணம் பால திரிபுர சுந்தரி சரணம். திரிபுர சுந்தரி சரணம் பால திரிபுர சுந்தரி சரணம்.